திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 146, Dhaksha Kandam, தக்கன் தவம் செய் படலம். பிரம்மதேவர் இவ்வாறு கூறவே அவரின் வார்த்தைகளை கேட்டு உணர்ந்த தக்ஷன் சிவபெருமானை வணங்கி முக்தியை அடைய வேண்டும் என்று நினைக்காமல் பிரம்மதேவர் முதலியவர்களை விட நான் கடிய தவம் செய்து மிகுந்த தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து அந்தமில்லாத வளம் பெறுவேன் என்று மனத்திலே நினைந்தான். ஊழ் காரணமாக வருகின்ற வல்வினையால் இந்த விருப்பத்தை நினைத்தான் தக்ஷன். தன் பிதாவை வணங்கி, நீ சொல்கின்ற ஆதியாகிய சிவபெருமானை பரம்பொருள் என்று நான் உணர்ந்து கொண்டேன். அந்த பரம்பொருளிடத்தில் வளங்களை மகா தவம் செய்து பெறுவதற்கு விரும்புகின்றேன். அந்த பெரிய தவத்தை செய்வதற்கு மிகச் சரியான ஒரு இடத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று தக்ஷன் கேட்க, பிரம்மதேவர் கூறுகின்றார், முன்னொரு காலத்திலே என் மனத்திலிருந்து உண்டான மானசவாவிக்குச் செல் என்று விடை கொடுத்து அனுப்புகின்றார். சிவபெருமானினுடைய நல்ல அருளை போன்றதும் ஒப்பற்றதுமான மானசம் என்ற பெயரை உடைய வாசனை பொருந்திய நீர் நிறைந்த அந்த தடாகத்தை அடைந்து அதன் ஒரு புறத்தில் இருந்து காற்று, மழை, வெயில், பனி என்று இவைகளெல்லாம் தக்ஷன் மீது பட மெலிந்து பாசமாகிய மலத்தை ஒழிப்பவரைப் போன்று அரிய தவத்தை செய்கின்றான் தக்ஷன். பிராணவாயுவை நேராக ஓடச் செய்து மூலாக்னியை எழுப்பி நெற்றிக்கண் பொருந்திய அமிர்தத்தினை உருக்கி தனது பரிசுத்தமிக்க வடிவத்தில் சுரக்கின்ற அன்பாகிய தீர்த்தத்தினால் அபிஷேகம் செய்து கொல்லாமை முதலான சீலங்களாகிய பெருமை பொருந்திய மலர்களைச் சூட்டி மனத்தால் செய்யும் அகப்பூஜையை சிவபெருமானுக்கு செய்கின்றான் தக்ஷன். அஷ்ட புஷ்பங்கள் என்பது அகபூஜையிலே கொல்லாமை, ஐம்பொறி அடக்கல், பொறை, அருள், அறிவு, வாய்மை, தவம், அன்பு என்பதே அகப்பூஜைக்குரிய அஷ்டபுஷ்பங்கள். அந்த தக்ஷன் தூய்மை மிக்க தன் உள்ளம் ஒரு நெறிப்பட மேற்கூறிய பிரகாரம் எம்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து உள்ளத்தின் கண் சிவபெருமானின் திருநாமத்தையும் விதிப்படி உச்சரித்து 1000 வருடங்கள் அரிய தவத்தை செய்தான். எம்மை ஆளுகின்ற சிவபெருமான் தக்ஷனுக்கு நல்ல வரங்களை நல்கும் பொருட்டு வெள்ளிய ரிஷபத்தின் மீது உமாதேவியாருடன் எழுந்தருளினார். சிவபெருமான் எழுந்தருளிய தன்மையை அறிந்தவுடன் தக்ஷன் விரைவாக எழுந்து என் மன எண்ணங்கள் அனைத்தும் நிறைவெய்தின என்று கூறி ஆசை சித்திப்பதால் உண்டாகும் செருக்கும் உள்ளத்தின் உள்ளே புகுந்து நிலைத்து நின்று உலாவ எம்பெருமானின் திருவடிகளை நான் துதிப்பேன் என்று எதிர் செல்கின்றான்.
நெற்றிக்கண்ணரான சிவபெருமானின் திருவடிகளை முறையாக வணங்கி புகழ்ந்து ஒன்றை ஒன்று ஒத்த பல்வேறு தோத்திரங்களை 1000 முறை சொல்லி நிற்கின்ற சமயத்தில், தக்ஷனே, உன் செயலுக்கு மகிழ்ந்தோம், உனக்கு வேண்டியது என்னை என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். பேறுகளுக்குள்ளே நீ விரும்புகின்ற பேறுகளை பெற்றுக்கொள்வாயாக என்று சிவபெருமான் கூறி அருளுகின்றார். செய்தற்கரிய தவத்தை செய்தவனான தக்ஷன் பிறவியை போக்குகின்ற முக்தியை கேட்கவில்லை சிவபெருமானிடம். அவனுடைய ஊழ் காரணமாக ஊழுக்கு ஏற்ற அவன் புத்தியும் அந்த ஊழின் வழியே செல்லுவதால் மயக்கம் கொண்டு கூறுகின்றான். விதியே மதியாய்விடும் என்ற மொழிக்கு ஏற்ப சிறுவிதி என்று சொல்லப்படுகின்ற தக்ஷனின் மதி விதி வழியே சென்றது. நீண்ட பெரிய பூமியின் இடமும் ஒப்பில்லா வீணையில் வல்லோருமான காந்தருவரும் ஏனையோரும் வசிக்கின்ற மேலுலகமும் பிரம்ம விஷ்ணுக்களின் உலகங்களும் திக்குகளாகிய எந்த இடங்களிலும் எனது ஆக்ஞை செல்ல வேண்டும் என்று வரந்தருள்வீராக என்று தக்ஷன் வேண்டுகின்றான் சிவபெருமானிடம். மேலும் சிவபெருமானிடம் வேண்டுகின்றான், தேவரீரை வந்து வணங்கும் உயிர்கள் அனைத்தும் இனி என்னையும் வந்து வணங்க வேண்டும். யான் தேவரீரை அன்றி பிறரை மனதாலும் வணங்காத தன்மையும் கொடுத்தருள்வீராக என்று விண்ணப்பிக்கின்றான். உயர்ந்தவர்களாகிய தேவர்களும் அவுணர்களும் யாவரும் நான் ஏவிய செயல்களை செய்ய வேண்டும், என் ஏவல் கேட்டு நடக்க வேண்டும். நல்ல ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் எனக்கு வேண்டும். அவர்கள் தீர்காயுஷோடு கூடியவர்களாக பெருகுமாறு நல் அருள் புரிவீர்களாக என்று கேட்டு மறுபடியும் விண்ணப்பிக்கின்றான். இந்த சராச்சரம் அனைத்தையும் ஈன்றருளிய பராசக்தி தேவரீரது பாதி உருவமான பராபரையாகிய தேவி யான் பெற்ற பெண் ஆக வேண்டும். தேவரீர் மறையவராய் வந்து காதல் உண்டாக திருக்கல்யாணம் செய்தருள வேண்டும் என்று தக்ஷன் விண்ணப்பிக்கின்றான். இவ்விடத்து நீ வேண்டுகின்ற இந்த வரம் நல்லது, அந்த வரத்தை உனக்கு தந்தோம். தக்ஷனே, நீ சன்மார்க்க நெறியில் நிற்பாய் என்றால் நீ பெற்ற இந்த சிறப்பு நிலைக்கும் என்று கூறியருளி திருவம்பலத்தில் திருநிறுத்தம் செய்தருளிய மகாதேவரான சிவபெருமான் மறைந்தருளினார். சிவபெருமான் தக்ஷன் கேட்ட அந்த வரங்களை கொடுத்து நீ நியாயமாக நடக்கும் வரையில் இந்த சிறப்பு இருக்கும் என்பதனையும் அருளி மறைந்தருளவே வர பிரசாதத்தால் பிரகாசம் பெற்ற தக்ஷன் சிவபெருமானின் இயல்புகளை ஆறாமையோடு துதித்து யாவரும் பார்க்க பேசுதற்கரிய பெரும் மகிழ்ச்சியை அடைந்தான். உவகை அடைந்த தக்ஷன் அன்னவாகனத்தில் செல்லும் தன்னுடைய தந்தையாகிய பிரம்மதேவரை நினைக்க அந்த பிரம்மதேவர் தக்ஷன் தன்னை நினைத்ததை உள்ளத்திலே உணர்ந்து உமாதேவி பாகராகிய சிவபெருமான் தக்ஷனுக்கு கொடுத்த வரத்தின் இயல்பையும் அறிந்து கொண்டார் பிரம்மதேவர். தாம் பெற்ற புதல்வனான தக்ஷன் வரத்தால் எய்தும் பேறுகளும் அந்த பேறு காரணமாக அவனிடத்தில் உண்டாகும் மாற்றங்களும் இவை அனைத்தையும் ஒரு சேர உள்ளுணர்வால் ஆராய்ந்து விரைவாக அறிந்து, நன்றாயிருக்கிறது தக்ஷன் செய்த தவமும் அவன் பெற்ற வரமும் என்று பெருமூச்சு விட்டு சிரித்தார் பிரம்மதேவர். என் புதல்வன் முக்தி பெற்று உய்யும் பொருட்டு சிவபெருமானின் மெய்மையாகிய பரம்பொருள் இயல்புகள் ஆகியவற்றையெல்லாம் உபதேசித்தேன். ஆனால் இந்த தக்ஷனோ இப்படி வரம் கேட்டு விட்டானே, இனி நான் என்ன செய்வேன்? நாள்தோறும் கடலில் உண்டான அமிர்தத்தை பொழிந்தாலும் வேம்பு கசக்கும் தானே. அந்த வேம்பு தினம் தினம் அமிர்தத்தை உண்டாலும் வேம்பின் கசக்கும் தன்மை நீங்குமா? நீங்காதே. அதுபோன்றுதான் இந்த தக்ஷனின் இயல்பும் ஆகிவிட்டது. விஷம் பொருந்திய கண்டத்தை உடைய சிவபெருமான் தானே பரம்பொருள் என்று உணர்ந்து அவ்வுணர்ச்சியுடன் தானே போய் இந்நாள் வரை சிறந்ததாகிய தவ ஒழுக்கத்திலே மிகுதிப்பட்டிருந்தும் உலகபோகமே மேலானது என்று கருதி நீங்காத குற்றங்களையும் அவற்றால் எய்தும் பிறவியையும் இவன் பெற்றுக்கொண்டானே. சஞ்சித பிராரப்த வினைக்கு தகுதியாக வந்து பொருந்திய இந்த விதியை இனி விலக்க வல்லவர்கள் யார்? இனி நான் என்ன செய்ய முடியும் என்று நினைத்து பிரம்மதேவர் தன்னுடைய புதல்வனான தக்ஷனிடம் வந்து சேருகின்றார். அவனுக்கு ஆசியை கூறுகின்றார். பிதாவே, இந்த இடத்திலே நகரம் ஒன்றை ஏற்படுத்துங்கள் என்று கூறுகின்றான் தக்ஷன். பிரம்மதேவர் இமைப்பொழுதில் அதை செய்வேன் என்று ஒரு நகரத்தை ஏற்படுத்துகின்றார். அதற்கு தக்ஷமாபுரி என்று பெயர். சத்தியலோகம் போன்ற நகரம் அது. ஸ்வர்க்கமே வெட்கப்படும்படி இந்த பூ உலகத்தில் அந்த தக்ஷமாபுரியை ஏற்படுத்துகின்றார் பிரம்மதேவர். அதிலே இந்த தக்ஷன் பிரவேசித்து மனத்துக்குள் மகிழ்ச்சி மிக கொண்டு மிகுந்த உவகை கொள்கின்றான். அந்த நகரத்தை படைத்த தன் பிதாவிடம் அன்பை வெளிப்படுத்தி தனக்குரிய பெரிய மாளிகைக்கு சென்று சேர்கின்றான். தவத்தினை உடைய முனி சிரேஷ்டர்கள் வந்து துதிக்க பெருமையோடு கூடிய தலைமைத்தன்மையை காட்டுகின்ற அந்த சிம்ஹாசனத்தின் மீது இன்பம் மிகுகின்ற செல்வங்களோடு இனிதாக அரசு வீற்றிருக்கின்றான் தக்ஷன். சிம்ஹாசனத்தில் வீற்றிருக்கின்ற தக்ஷன் சிவபெருமானிடம் நல்ல வரம் பெற்றுள்ள அந்த தன்மையை தேவகுருவான வியாழ பகவான் இந்திராதி தேவர்களிடம் சென்று கூறுகின்றார். இந்திரன் முதலிய தேவர்களெல்லாம் துன்பம் அடைந்தார்கள், தக்ஷனிடம் சென்றார்கள்.
தேவர்கள் தக்ஷனிடம் செல்கின்றார்கள். அதை அசுரகுருவாகிய சுக்கிரன் தெரிந்து கொண்டு அசுரர்க்கு அரசனாகிய அசுரேந்திரனை அடைந்து, உனக்கு தேவர்களால் உண்டான துன்பம் தொலைந்தது, ஏனென்றால் இந்திரனுக்கு தக்ஷன் தலைவனாகிவிட்டான் இப்பொழுது, எனவே நீ தக்ஷனிடம் செல்வாயாக என்று அசுரகுரு அசுரேந்திரனிடம் சொல்கின்றார். அசுரேந்திரன் தன் சுற்றத்தார்களுடன் தக்ஷனிடம் சென்று சேருகின்றான். வானத்தில் உள்ளவர்கள், திக்பாலகர்கள், பாதாளத்தில் இருப்பவர்கள் ஆகிய மற்றவர்கள் எல்லோரும் தக்ஷனிடம் சென்று அடைகின்றார்கள். இவர்கள் அனைவரும் தக்ஷனினுடைய பாதங்களை வணங்கி சிவபெருமானினுடைய பெரிய அருளினால் தக்ஷனுக்கு கிடைத்த ஆற்றல்களை புகழ்கின்றார்கள். இப்படி இந்த தக்ஷன் என்பவன் எல்லோரும் அவனை தினமும் துதிக்க பெரிய சந்திரவட்டக் குடையும் ஆக்ஞையும் எல்லா உலகத்திலும் செல்லுமாறு அரசு இயற்றுகின்றான், பரிபாலனம் செய்கின்றான் என்று இவ்வாறு தக்ஷன் தவம் செய் படலம் அமைகின்றது. தொடர்ந்து தக்கன் மகப்பெரு படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.